மத்திய உள்துறை அமைச்சர் amitshah rajasthan மாநிலத்தின் தலைநகரான ஜெய்ப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அதில் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சி குறித்து பல முக்கிய தகவல்களை அவர் வெளிப்படுத்தினார். பிரதமர் narendramodi யின் தலைமையில் india இன்று உலகின் 4வது மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக மாறியுள்ளது என்று அவர் கூறினார். இந்த வளர்ச்சிக்கு பின்னால் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் முயற்சியும் முக்கிய பங்கு வகித்துள்ளது என்றும் amitshah கூறினார். அதே சமயம் கடந்த 11 ஆண்டுகளில் பிரதமர் மோடி அரசு 60 கோடி ஏழை மக்களுக்கு அடிப்படை வசதிகளை, குறிப்பாக கழிப்பறைகள், எரிவாயு இணைப்புகள், மின்சாரம் மற்றும் இலவச உணவுப் பொருட்கள் வழங்கி அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியுள்ளது. இது ஒரே நேரத்தில் சமூக நலனையும் நாட்டின் வளர்ச்சியையும் முன்வைத்த ஒரு அரசியல் சீர்திருத்தமாகும். amitshah மேலும் கூறியதாவது: பிரதமர் மோடி தலைமையிலான அரசில் நாட்டின் பாதுகாப்பு மிக உறுதியானதாக மாறியுள்ளது. congress ஆட்சி காலத்தில் அதிகமாக நடந்த பயங்கரவாத தாக்குதல்களுக்கு மாறாக இப்போது தாக்குதல்களுக்கு india பதிலடி அளிக்கக்கூடிய பலத்தை பெற்றுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் உரி தாக்குதலுக்கு பதிலடியாக துல்லிய தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடியாக வான் தாக்குதல் நடத்தப்பட்டது மற்றும் பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டது. இதன் மூலம் india மீது தாக்குதல் நடத்தும் எவரும் அதன் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதை இந்த உலகுக்கு தெளிவாக தெரிவித்துள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டு சர்வதேச கூட்டுறவு ஆண்டாக ஐநா சபையால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பான ஆண்டை முன்னிட்டு rajasthan இல் 24 தானிய சேமிப்பு கிடங்குகள் மற்றும் 64 திணை விற்பனை நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. பால் உற்பத்தி குழுக்களுக்கு மைக்ரோ ATM கார்டுகளும் வழங்கப்பட்டுள்ளன. கடந்த 4 ஆண்டுகளில் கூட்டுறவு அமைச்சகம் 61 புதிய முயற்சிகள் மூலம் கூட்டுறவு அமைப்புகளை வலுப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் பாரம்பரியத்தையும் அப்பகுதியில் உள்ள வாய்ப்புகளையும் கருதி rajasthan ஒட்டகங்களின் மாநிலமாக இருப்பதை ஒட்டி ஒட்டக இன பாதுகாப்பு மற்றும் அதன் பாலின் மருத்துவ குணங்களை ஆய்வு செய்யும் திட்டமும் தொடங்கப்பட்டுள்ளது என்றார் amitshah. குறிப்பாக இந்தியாவில் congress ஆட்சி காலத்தில் பல தீவிரவாத தாக்குதல்கள் நடந்த போதும் வெறுமனே கண்டன அறிக்கை மட்டுமே விடுத்து நாட்டு மக்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியது. ஆனால் பிரதமர் மோடி ஆட்சியில் அந்த நிலை தகர்க்கப்பட்டுள்ளது. அதுவே பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர காரணமாகவும் அமைந்தது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். மேலும் உள்துறை அமைச்சர் amitshahவின் இந்த எச்சரிக்கை உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்துள்ளது.